Sound sound. Okay, இப்போ நம்ம டைரக்டர்ஸ் ஆன் பண்ண போ ஹானர் பண்ண போகிறோம். நல்ல உற்ச ஏன்னு சொல்கிறேன்னா நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் தட்சிணாமூர்த்தி ஏன் நிற்கிறீங்க? நீ என்ன பண்ணி நிற்கிற? ஃபோட்டோ எடுக்க போறியா? அதுக்கு தான் ரெடியாக நிற்கிறேன். ஓகே லேடிஸ், கொஞ்சம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் டைரக்டருக்கு முடிக்கும் போது இந்த உலகத்தில் அளவில்லாத சந்தோஷத்தை அடைஞ்சேன். அந்த அச்சீவ்மெண்ட் தான் இது. அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது, அன்லிமிட்டெட் சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு அச்சீவ்மெண்ட்ன்றது டைரக்டர். அந்த டைரக்டர் அச்சீவ்மெண்ட் முடிச்சு ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் அடுத்த மீட்டிங் உங்களுக்கான மேடை. நாங்கள் உங்களை எப்படி பார்க்குறோன்னு கேட்டால் எல்லாருமே சேர்மனாக தான் பார்க்குறோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ தெரியாது, இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் நான் சேர்மனாக தான் பார்க்குறேன். ஸோ இது உங்களுக்கான மேடை, நல்லா புரிஞ்சுங்க. நம்ம எந்த அளவுக்கு ஒரு பாராட்டு கொடுக்குறோமோ அது நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு ரிட்டர்ன் வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அந்த வகையில் டைரக்டர் ஹானர் பண்ண போகிறோம். நல்ல உற்சாகமான நல்லா கிளாப் பண்ணுங்க, பிக் கிளாப் பண்ணுங்க ப்ளீஸ். ஓகே, நல்லா கிளாப் பண்ணுங்க லேடிஸ் ப்ளீஸ். ஓகேவா? டக்கு டக்கு எடுங்க ஃபர்ஸ்ட். ஓகே, நல்லா கிளாப் பண்ணுங்க லேடிஸ் ப்ளீஸ். ஓகே லேடிஸ், நல்லா கிளாப் பண்ணிட்டே இருங்க.
Rameshwar.
ஓடி வா, ஓடி வா. நல்லா கிளாப் பண்ணுங்க.
Clap, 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 clap.
So டைரக்டருக்கான டைம் கொடுக்கணும் இல்லையா? எல்லாரும் பேசணும். சேர்மன் பேசியாச்சு. டைரக்டருக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷம், அவருடைய ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரெண்டு நிமிஷம். ஆமாம், எப்படி இருக்கணும்? ஸ்வீட்டாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? எஸ்.
சர்க்கரை அப்படின்னு வச்சிருப்பாங்க.
தலைவர்கிட்ட வந்துருவோம். எப்படி நீங்க ஆனது
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த பிரபஞ்சத்தை வந்து நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து நேரம் இருக்குது, ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. என்னை இந்த மேடைக்கு அழைத்து வந்த இந்த பிரபஞ்சத்திற்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய கரண் கோயல் சார் அவர்களுக்கும், அதே போல் இன்று நம்மை வழிநடத்தி எல்லோரும் என்னை போல் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஏகே சார் அவர்களுக்கும், அவருக்கு ஏற்கனவே அவர் நிறைய பேர்த்துக்கு பாராட்டு கொடுத்தாரு. நாங்கள் எங்களுடைய ஆத்தூர் ஏஆர் கேவா கிங்கர்ஸ் டீம் சார்பாக அவருக்கு வந்து சரித்திர நாயகன் என்ற ஒரு பட்டத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம். அது சால பொருந்தும். அதே போல் நம்முடைய அன்பு நண்பர் நம்ம செல்வகுமார் சார் அவர்களுக்கு சாதனை நாயகன் என்ற பட்டத்தை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதே போல் நம்ம அனிதா மேடம் அவர்களுக்கு இன்னும் கொடுக்கல, பட் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்கோம். சாதனை பெண்மணி அவங்களுக்கு அந்த பட்டத்தை நாங்கள் எங்களுடைய டீம் சார்பாக கொடுத்துருக்கோம். அப்படி நமக்கெல்லாம் ஒரு பட்டத்தை கொடுத்து சால்வை அணிவிச்சு கௌரவிக்கக்கூடிய இந்த தலைமைக்கு எங்களால், தமிழ்நாட்டில் யார் செஞ்சாங்களோ தெரியாது, ஆனால் எங்கள் டீம் சார்பாக மனமாற அவங்கள நாங்கள் வாழ்த்தியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஒன்றே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த கேவா நிறுவனம் என்பது மூன்று விஷயத்தை எனக்கு பிடிச்சது. நானும் நம்முடைய செல்வகுமார் சாரும் ஒரு இயக்கத்தில் இருந்தோம். பொதுவான இது அரசியல் கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லோருக்கும் எல்லாரும் வேண்டும், மனிதன் மனிதனாக மதிக்கப்பட வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, சமநீதி வேண்டும், சமூக அந்தஸ்து வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும். இது மூணு எங்கே கிடைக்குது? கேவா தான். கேவா தான், வேறு எங்கேயும் கிடையாது. ஆகவே நாம் சரியான இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை பயணம் வெற்றி பெறும் என்பதை இந்த பிரபஞ்சம் சார் சொன்ன மாதிரி நாலு மணிக்கு என்னால் வர முடியல. நான் கொஞ்சம் காலில் கொஞ்சம் அடிபட்டதுனால வழியில் வர முடியல, மனசில் வேதனைப்பட்டேன். ஆனால் அது ஒரு சார்ட்டு கொடுத்துருக்காரு. அந்த சார்ட்டு நான் வீட்டில் வச்சு கடைபிடிப்போம். எல்லோரும் நாங்கள் செய்வோம். நாங்கள் சொன்ன மாதிரி இந்த வரக்கூடிய பொங்கலுக்கு ஒரு லட்சம் ஒரு காருன்றதை அடைந்தே தீருவோம், மாற்றம் இல்லை. நான் ஆல்ரெடி கார் புக் பண்ணிட்டேன் சார் மூலிமா. ஆனால் நான் மட்டும் கார் எடுக்க விரும்பவில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய அணியில் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று பேரையாவது இன்னொரு கார் எடுத்து வைக்கிச்சு தான் நான் எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆகவே இந்த பொங்கலை நாங்கள் பண்ணுவோம். அதுக்கு வந்து இந்த தீபாவளி ஆஃபர் கொடுத்தாங்க இல்லையா, கிட்டு கொடுத்த மாதிரி ஏகா சார் அது முடிஞ்ச உடனே சொன்னேன். எங்கள் லீடர்கள் இப்போ தான் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரபஞ்சம் மூலிமா எம்டி சார்ட்ட சொல்லி எங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, இன்னும் மூணு மாதங்கிறீங்க, ஒரு மாதம் வர்றது பெருசு அப்படின்னாரு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பிரபஞ்சமும் நீங்களும் நினைத்தால் எம்டி சாரு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன், கேளுங்கன்னு கேட்டார். மறுநாள் சாயங்காலமே சார் சொல்லிட்டார், உங்கள் லீடருக்கெல்லாம் சொல்லாதீங்க, ஒரு மாதம் மட்டும் சொல்லுங்கள், அப்போ தான் அவங்க செய்வாங்க அப்படின்னாரு. ஆனால் நான் சொல்லிட்டேன், எங்கள் லீடர்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூணு மாதம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, பத்து நாள் ஆயிரம் பிவி போட்டால் நமக்கு வந்து ஒரு ஃப்ரீ ப்ராடக்ட் வருது இல்லையா, அதை தான் நீங்கள் வந்து கட் ஆஃபாக எடுத்துக்கணும். அந்த பத்து நாளைக்குள்ளே மினிமம் மூணாவது நீங்கள் போடணும், ஒரு கிட்ட அடித்து ஐயாயிரரூவா வாங்கணும். அப்போ கணக்கு போட்டிங்கன்னா எண்பதாயிரரூவா வருது அந்த நம்ம டிசம்பர் கட் ஆஃப் முடிக்கிறதுக்குள்ளே. அப்படின்னு இருபதாயிரரூவா மீதிலாம் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக வாங்குவோம், காருக்கு நம்ம எலிஜிபிள் ஆகிடுவோம், நீங்கள் டைரக்டர் ஆகிடுவீங்க. ஏன்னா இப்போல்லாம் ஜென்ரல் மேனேஜராக இருக்கீங்க, டைரக்டர் ஆகிடுவீங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் அவங்க செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் இப்போ நாலு பேர் பண்ணியிருக்காங்க. அடுத்த வாரம் அந்த வேலையும் நடக்கும். இப்போ வார வாரம் நாங்கள் வந்து அதை போடுறது முடிவு பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில் நாங்கள் வெற்றி பெறுவோம், கார் வாங்கியே தீருவோம், டைரக்டர் ஆகியே தீருவோம். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்தா, ஜெய்.
வணக்கம்.
வணக்கம்.
எங்கிருந்து வரணும்? ஓகே, நான் முதல்ல கடவுளுக்கு முதல் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாவதாக இந்த இடத்துல என்னை அறிமுகப்படுத்திய என்னுடைய தலைமை திரு கண்ணன் சார் அவர்களுக்கும் அனிதா மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அடுத்ததா இது எனக்கு கிடைக்கிறதுக்கு எல்லாமே நம்முடைய தலைமை திரு ஏ கே சார் அவர்களுக்கு சேரும். நான் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. என்ன விஷயம் யாருக்காவது சும்மா லைட்டா? சரி, நான் ஷார்ட்டாக முடிச்சிடறேன் டக்குன்னு. கேவாவுக்குள்ளே வந்துட்டோம், கற்றுக்கிட்டோம், ஓகேங்களா? கற்க, ஓகேங்களா? கற்றுக்கிட்டீங்கல்ல? இந்த பிரகாரமாக இந்த கற்றுக்கிட்ட விஷயத்த நிறைய கசப்பு தன்மைகள், தெரியாத விஷயங்கள், புரியாத விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க. கற்க கசடர கற்றவை கற்ற பின் கத்துக்கிட்டீங்களா? கத்துக்கிட்டீங்களா? எதிர் பிரகாரமா நிக்கணும். இங்க கத்துக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நமக்குள்ள இருக்கிற எல்லா விஷயத்தையும் இங்கேயே கழட்டி போட்டுட்டு நம்ம போகும்போது ஒரு புது மனுஷனா மனுஷியா போனா மட்டும்தான் இந்த பிசினஸ்ல ஜெயிக்க முடியும். ஓகே, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பணம் ஏன் எவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் உங்க மனசுல பதிவு வச்சிடுறேன்.
ஒரு வேலைக்காரர் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போகிறாரு. எல்லாரையும் பார்த்து வணக்கம் வணக்கம். இந்த வணக்கத்தை பலமுறை சொல்லியாச்சு. ஆனால் அந்த வணக்கத்தை திருப்பி யாரும் கொடுக்கவே இல்லை. இவருக்கு மனசு ஓஞ்சி போச்சு. என்னடா நம்ம எல்லாருக்கும் வணக்கம் கொடுக்குறோம், ஒருத்தங்க கூட நமக்கு திருப்பி வணக்கத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களை எல்லாரையும் பார்த்து வணக்கம் வணக்கம்னு சொல்லிட்டு போன்னு வச்சுங்களேன், நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா உங்கள் மனசு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் உங்களுக்கு? கொஞ்ச நாள் போயிட்டு அவருக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதையல் கிடைச்சு அவர் பெரிய பணக்காரர் ஆயிட்டார். அவர்கிட்ட இவர் ரோட்ல நடந்து போகும்போது எல்லாருமே வணக்கம் சார், நான் சொல்றேங்க, வணக்கம் சார், நான் சொல்றேங்க, வணக்கம் சார், நான் சொல்றேங்க. ஏன்னா அந்த மனுஷன் வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் சொல்லணும், வணக்கம் சொன்னா திருப்பி வணக்கம் சொல்லாம சொல்றேங்க சொல்றேங்கிறாரு. என்ன பைத்தியமா? ஏங்க, நம்ம மனசுக்கு என்ன வேணும்? திருப்தி வேணும். பணம் இருக்கும்போது என்ன வேணும்? மரியாதை. யாருக்கு கொடுத்தாங்க? பணத்துக்கு. இவர் அதுக்கப்புறமா சொல்றேன்னு சொல்றேன்னு சொன்னார் இல்லைங்களா? அவர் சொன்னார், ஐயாப்பா இதுக்கு முன்னாடி நான் உனக்கு வணக்கம் சொன்னேன், நீ எனக்கு வணக்கத்தை சொல்லலை. இப்போ வணக்கம்னு சொல்ற யாருக்கு? எனக்கு கிடையாது, பணத்துக்கு. ஓகேங்களா? பணத்தை கொடுக்க சொன்னாங்க. அதனால நீங்க சொல்ற வணக்கத்தை நான் போய் பணத்துக்கிட்ட சொல்றேங்க சொல்றேங்க சொல்றேங்க. யார்கிட்ட? பணத்துக்கிட்ட. ஓகேங்களா? உங்களுக்கு மரியாதை எது எது தரும்? உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் கேவா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை இன்னைக்கு உங்க கையில கொடுத்தாச்சு. உங்களுக்கு வணக்கம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேணும்னு நினைச்சீங்கன்னா இங்கிருந்து போகும்போது தெளிவா பக்காவா போனீங்கன்னா ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை விட்டுட்டு வணக்கம் யாருக்கு வேணும் வேணாங்கிறத நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. Thank you, thank you leaders.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பழனியம்மாள். நான் டைரக்ட் முடித்து ஒண்டி இந்த மேடையில் வந்து நிற்கிறதுல எனக்கு சந்தோஷம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என் லீடருங்க எல்லாரும் முடித்து என் கூட வரணுங்கிறது என்னோடய நோக்கம். ஆனால் அவங்க யாரும் அதுக்கான ஸ்டெப்பு இது வரைக்குமே எடுக்கலை. ஆனால் இப்போ நான் புது லீடரை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அவங்க எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் சேர்மேன் சாருக்கு என்ன சேர்மனாக இங்கே ஆக்கி நிறுத்தணுங்கிறது அவருடைய நோக்கம். அதனால் என்னை வந்து ஒரு நிமிஷம் கூட தூங்க விடுற வேலை கிடையாது. சாரி, குரல் ஒரு மாதிரி இருக்குது, தப்பாக எடுத்துக்காதீங்க. அது வந்து அவருடைய ஆசையை நிறைவேற்றணுங்கிறது என்னோட நோக்கம். நான் வந்து வெளியில் கூட போக மாட்டேன். நான் வந்து மகளிர் திட்டத்தில் பழனிசாமி சார் தான் வந்து எங்களை வந்து அதில் உள்ளே கொண்டு வந்து விட்டாங்க. இன்னொரு சார் இருக்காங்க, அவங்க வரலைங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து என்னம்மா பயந்து பயந்துக்கிட்டு யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறீங்க, வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நிறைய இடத்த மீட்டிங் சென்னை வரைக்குமே கூப்பிட்டு போனால் கூட அங்கேயும் பயப்படக்கூடாது, தைரியமாக நில்லுங்க மகா. ஆனால் நான் பயந்துட்டு தான் இருப்பேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன். எனக்கு அந்த அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. ஆனால் அவங்க தைரியம் கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த மேடைக்கு நான் பத்தாவது முறையாக வந்து ஏறினா கூட அவங்க கொடுத்த தைரியம், அந்த தைரியத்தையும் தாண்டி இன்னைக்கு ரெண்டு மணி ஆனாலும் எந்த இடத்த வேணாலும் நிற்கணுங்கிற தைரியத்தை கொடுத்தது ஏகே சார். அவருடைய அவரோட தைரியம் இன்னைக்கு நான் எந்த இடத்த வேணாலும் நிற்பேன், தனியாக நிற்பேன், தனியாக வருவேன், தனியாக போவேன். அந்த அளவுக்கு எனக்கு துணிச்சலும் இருக்குது, தைரியமும் இருக்குது. அதையும் தாண்டி அவர் சொன்ன மாதிரி நான் சேர்மனாக ஜெயிச்சு நிற்கணும். ஆனால் ரெண்டு தடவை கார் அச்சீவ்மெண்ட் முடிச்சிட்டேன், கார் எடுக்கல. இன்னும் அவருடைய நோக்கம் நிறைவேறதுக்கு அப்புறம் தான் கார் எடுக்கணுங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறேன். Thank you, thank you, thank you sir.